செந்நீர் நிலம். வானும் மண்ணும் கண்ணோடு கண் பொருந்திப் பார்ப்பதைப் போல பாரியும் இராசசிம்மனும் ஒருவரையொருவர் பார்த்தவாறு இருக்க, மூவேந்தர்களும் பொறாமை கொள்ளும்படி மக்களின் மனதை ஆளும் மாமனிதன் என்ற நினைவு இராசசிம்மனின் மனதில் தோன்றி பிரமிக்க வைத்தது. இரு வீரர்களுடன் பாரி நிற்பதைக் கண்ட இராசசிம்மனுக்கு பாரியை வீழ்த்துவதே தனது வீரத்தை உலகுக்கு எடுத்துரைக்கும் செயலாய் அமையக்கூடும் என்று தோன்ற, தனது வலக்கையிலிருந்த வாளை பாரியை நோக்கி உயர்த்திக் காட்டிவிட்டு குதிரையை திருப்ப முயன்றான். மறுகணம் அருகிலிருந்த இளங்கீரனின் ஈட்டியை வாங்கிய பாரி இடது காலை முன்னால் நகர்த்தி உடலை பின்னோக்கி வளைத்து வலக்கையை முழுவதும் பின்னிழுத்து அதிவேகமாக ஈட்டியை இராசசிம்மனை நோக்கி எறிந்தான். காற்றைக் கிழித்துக் கொண்டு மின்னலைப் போல் பாய்ந்த ஈட்டி கண்கள் காணவியலா வேகத்தில் கீழிறங்கியது. இராசசிம்மனின் சிந்தையிலிருந்து நகருமாறு எண்ணம் தோன்றும் முன்னர் இராசசிம்மனைக் கடந்து சென்ற ஈட்டி அவர்களுக்குப் பின்னால் அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்த யானையின் காதில் பாய்ந்து மறுகாதில் வெளியேறியது. யானை ஓரடி கூட எடுத்து வைக்காமல் சரிந்தது. ஐம்புலன்களும் ஒடுங்கி அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத இராசசிம்மனுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன நடந்ததென்றே புரியவில்லை. பின்னால் திரும்பி பார்த்தவுடன் நடந்ததை புரிந்து கொண்டனர். ஓராயிரம் அம்புகளை எய்து யானையை வீழ்த்திய சேரப்படையையும் ஒரே ஈட்டியில் யானையை சரித்த பாரியையும் நினைத்து கதிகலங்கிப் போனான் இராசசிம்மன். ஒரு மனிதனால் இவ்வளவு வேகமாக ஈட்டியை எறிய இயலுமா என்று மதிமயங்கி நின்றான். காட்டின் அரசன் விலங்குகளை வீழ்த்தும் முறைகளை அறிந்திருக்கிறான். இதில் பெரிதாக எண்ண ஏதுமில்லை என்று மனதை சில நொடிகளில் திடப்படுத்திக் கொண்டு, அவன் பாரி தானே என்றான் இராசசிம்மன். ஆம், பறம்பின் தலைவனேதான் என்றான் கடம்பன். பாரி ஈட்டியை எறிந்த வேகத்தை பார்த்து திகைத்தவர்கள் யானையின் காதுகளில் ஊடுருவி முழுவதும் வெளியேறியிருந்த ஈட்டியில் அவன் ஆற்றலைக் கண்டு வெளிறிப் போய் இருந்தனர். வேகமாக குதிரைகளை திருப்பி பின்வாங்கினர். பாரி ஈட்டி எறிந்த வேகத்தைக் கண்ட நிலவன் அதிர்ந்து போயிருந்தான். கருணையையும் மென்மையையும் மட்டும் பாரியிடம் பார்த்திருந்த நிலவன் பார்க்காத வேகமிது. கணநேர உக்கிரமிது. அன்பையும் பாசத்தையும் பொழியும் தாய் திடீரென அதட்டும் போது திகைத்துப் போகும் குழந்தையைப் போல் விக்கித்து நின்றான் நிலவன். நிலவனின் நிழலாய் எப்போதும் உடனிருந்த இளங்கீரனோ இடியோசையைக் கேட்ட நாகம் போல் ஒடுங்கி நின்றான். ஒரு கணம் நிலவனும் இளங்கீரனும் கண்ணால் பார்த்து கொண்டனர்.
மெதுவாக நிலை மீண்ட நிலவன், யார் அவன்? என்றான் அச்சம் கலந்த மெல்லிய குரலில். விராட நாட்டைப் பிடிப்பதற்காக சேரர்கள் அந்நாட்டு வீரர்களைக் கொன்றொழித்த விதத்தை வாணர்கள் மூலம் அறிந்திருந்த பாரி, இராசசிம்மனாக இருக்க வேண்டும் என்றான். நான் கீழிறங்கி அவனை வீழ்த்தட்டுமா? வேண்டாம். பகைவனை கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ வேகத்தில் நிகரற்றவன். ஆனால் வயதுக்கேற்ற ஆற்றல் அவனிடம் அதிகம். மீண்டும் கனிந்திருக்கும் தாயிடம் பேசுவது போல உணர்வு நிலவனுக்குத் தோன்ற, எதற்காக அவனை யானையிடமிருந்து காப்பாற்றினாய்? என்றான் நிலவன். யானை கடம்பனின் நண்பர்களை நோக்கிச் சென்றது. நிலவா, பழங்குடியினரைக் காப்பது என் கடமைதானே என்றான் பாரி. கடமை அல்ல, கருணை என நினைத்தான் நிலவன். சேர வீரர்கள் பின்வாங்கத் துவங்கினாலும் புகையை சுவாசித்ததால் இராசசிம்மனின் உத்தரவு புரியாத நிலையில் குழம்பியிருந்த சேர வாட்படை வீரர்கள் வாட்களுடன் முன்னேறினர். பல சேர வீரர்களும் சில யவன வீரர்களும் செம்மலையின் வலப்புற அடிவாரத்திலிருந்து அம்பெய்து கொண்டிருந்த பறம்பினரின் அம்புகளை வாளினால் தடுத்தபடி முன்னேறினர். ஏராளமான வீரர்கள் தொடர்ந்து வர பறம்பினர் அம்பெய்து கொண்டே பின்னேறினர். கரட்டின் மேலிருந்து கழுகினைப் போல் சமவெளியை உள்வாங்கிக் கொண்டிருந்த பாரி சில கணங்களில் பறம்பினர் சேர வீரர்களால் சூழப்படுவர் என்பதை உணர்ந்த மறுகணம் பறம்பு வீரர்களைக் காக்க புலிப்பாய்ச்சலில் கீழிறங்கினான். மலைச்சரிவு போல் காட்டாற்று அருவி போல் மலை அதிர நிலம் அதிர ஒரு பாறையிலிருந்து மற்றொரு பாறைக்கு தாவி இறங்க பாறைகள் நொறுங்கின. பாறை துணுக்குகள் தெறித்தன. பாரியின் பாதங்கள் பாறையில் பதிந்த கணத்தில் விடுபட காற்றில் பயணிப்பது போல் பறந்தான். பறம்பு தலைவனின் வேகம் நிலத்தில் ஓடுவனவற்றிற்கு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியது. பறப்பனவற்றிற்கு பொறாமையை ஏற்படுத்தக்கூடியது. பாரியைப் பின்தொடர்ந்து நிலவனும் இளங்கீரனும் போரிடப் போகும் மகிழ்வுடன் வேகமாக கீழிறங்கினர். பாரி முன்னேற பாரியின் இருபுறமும் நிலவனும் இளங்கீரனும் கீழிறங்க பறம்பு மூவிலை வேலின் மூன்று கூரிய முனைகளும் சேரப்படையை நோக்கி கட்டுக்கடங்காத வேகத்தில் பாய்ந்தது. செம்மலையின் அடிவாரத்திலிருந்த பறம்பு வீரன் வில்லை விடுத்து இடையிலிருந்த வாளை உருவ முயன்ற போதே சேர வாட்படை வீரர்கள் இருவர் முன்னேறி வாளை வீசுவதற்கு கைகளை உயர்த்தினர். அந்த கணத்தில் பாரி இரண்டு கைகளையும் விரித்தபடி உள் நுழைந்து அடிக்க யானையின் துதிக்கையால் அடித்தது போல் இருவரும் ஒடிந்து விழுந்தனர். தன்னை நோக்கி ஓடிவரும் ஏராளமான சேர வீரர்களை நோக்கி பாரி வேகமாக முன்னேறினான். பாரியை நோக்கி வந்த அடுத்த சேர வீரன் வாளினால் தாக்க உடலை மட்டும் இடதும் வலதுமாக திருப்பி வாளினை தவிர்த்த பாரி முன்னேறி சேர வீரனின் மணிக்கட்டை இடக்கையினால் பற்றினான். வலக்கையினால் அவன் கழுத்தை பற்றி தூக்கி மற்ற இருவரின் மேல் கோழிக்குஞ்சை எறிவது போல் வீசினான்.
மேலும் ஒருவன் முன்னேறி வாளைப் பாரியின் நெஞ்சில் பாய்ச்ச, உடலைத் திருப்பி வாளைத் தவிர்த்துக் கொண்டு தனது இடக்கையினால் நீட்டியிருந்த வீரனின் கையைப் பற்றினான். மறு கையால் அவனின் இடுப்பைப் பற்றிச் சுழற்றி அடுத்த மூவரின் மேல் எறிந்தான். ஆயுதமேந்தியவர்களின் உடலைத் தனது ஆயுதமாகக் கொண்டு பாரி முன்னேறினான். பாரி சேர வீரர்களை அடித்து ஒடித்த வேகமும் வீரர்களைப் பற்றித் தூக்கி எறிந்து முன்னேறிய விதத்தையும் கண்ட சேர வீரர்கள் பாரியை நெருங்கத் தயங்கினர். புகையின் பாதிப்பை விட பாரியின் வேகம் அதிக பாதிப்பை ஏற்படுத்தியது. பாரியைத் தொடர்ந்து கீழிறங்கிய நிலவனும் இளங்கீரனும் கரட்டிலிருந்து இறங்கும்போதே ஏராளமானோர் வருவதைக் கண்டனர். இருவரும் ஒரே விதமான ஆயுதங்களைப் பயன்படுத்துபவர்கள். ஒரே விதமாகச் சண்டையிடும் முறையையும் ஒத்த குணாதிசயங்களையும் கொண்டவர்கள். இருவரும் இணைபிரியாத நண்பர்களாய் இருந்ததற்கு இதுவும் ஒரு காரணம். இருவரும் தமது கைகளை ஆடையினுள் செலுத்தி வட்டுக்கத்திகளை வெளியில் எடுத்தனர். வட்டுக்கத்திகள் உள்ளங்கையின் அளவே இருக்கும் மெல்லிய இரும்புத் தகடுகள். நான்கு ஐந்து புறங்களில் வெட்டப்பட்டு மிகக் கூரான முனைகளை உடையவை. பல வட்டுக்களை மேலாடையில் வைத்துக் கொள்ளவும் ஒரே நேரத்தில் பல கத்திகளைப் பலரின் மேல் எறியவும் பயன்படும். எண்ணற்றவர்கள் நெருங்குகையில் வட்டுக்கத்தியில் சிறந்த பயிற்சி பெற்ற ஒருவனால் நொடிப்பொழுதில் அனைவரையும் வீழ்த்திட இயலும். ஒரே நேரத்தில் நிலவனும் இளங்கீரனும் இரண்டு கைகளிலும் வட்டுக்கத்திகளை எடுக்க இளங்கீரன் ஒரு நொடி தாமதித்தான். நிலவன் வட்டுக்களை எறிய பல சேர வீரர்களின் மார்பு, கழுத்து, நெற்றி என உடலின் பாகங்களில் வட்டுக்கத்தி பாய்ந்திறங்கியது. தாக்கப்பட்டவர்கள் தடுமாறிய கணத்தில் இளங்கீரன் கத்திகளை வீசி அவர்களை வீழ்த்தினான். இரண்டு நொடிகளில் பல சேர வீரர்கள் சரிந்தனர். இருவரும் மாறி மாறி வட்டுக்களை வீசியெறிய அனைத்து சேர வீரர்களும் சரிந்தனர். காற்றும் குருதி சொட்டியது. சில நொடிகளில் பல வீரர்களை வீழ்த்தி இருவரும் முன்னேற, வட்டுக்கள் தீர்ந்ததற்கு அடையாளமாய் நாக்கை மேலண்ணத்தில் ஒட்டி விடுத்து சத்தமாக ஒலி எழுப்பிய நிலவன் தனது கண்டாவகைக் குறுவாட்களை வெளியில் எடுத்தவாறு இளங்கீரனைப் பார்க்க, ஓசை வந்த கணத்தில் இளங்கீரனும் தனது கண்டாவாட்களுக்கு மாறியிருந்தான். வலது கையிலிருந்த கத்தியை ஒரு முறை சுழற்றிவிட்டு துள்ளலுடன் நிலவன் முன்னேற, இளங்கீரன் பின் தொடர்ந்தான். மான்களின் கூட்டத்தில் பாயும் இளம் புலிகளாய் நிலவனும் இளங்கீரனும் சேர வாட்படை வீரர்களினூடே நுழைந்தனர். இருவரும் வாட்களை மின்னலாய்ச் சுழற்றிய வேகத்தில் சேர வீரர்களின் கண்களுக்கு ஏராளமான வாட்கள் மின்னி மறைந்தன. சேர வாட்படை வீரர்கள் இருவரையும் சுற்றி வளைக்க முயல, இருவரும் வேகமாகத் தாக்கினர். நிலவன் தாக்கும்போது இளங்கீரன் நடுவில் நுழைந்து சேரர்களை வெட்டி வீசினான். இளங்கீரன் நடுவில் புகுந்த கணத்தில் நிலவனின் வாட்கள் இளங்கீரனின் உடலில் படாமல் உள்நோக்கிச் சுழன்றது. இளங்கீரன் தாக்கியபோது நிலவன் உட்புகுந்து சேரர்களை சிதைத்துச் சென்றான்.
ஓசையெனும் மொழியில்லாமல் பார்வையெனும் ஒத்திசைவில் இடமும் வலமுமாய் இருவரும் நெருப்புப் பின்னல்களாய்ச் சுழன்றனர். பறம்பறிகையில் இருவரும் ஒன்றாகப் பல நண்பர்களுடன் போரிட்ட ஞாபகம் வர இருவரின் முகத்திலும் புன்னகை மலர்ந்தது. சேர வீரர்களை நெருங்கவே விடாமல் இருவரும் வெட்டிச் சாய்க்க வாளையே உருவாமல் வதம் செய்திருந்த பாரி கூத்துக்களத்தில் இரு பாணர்கள் உச்ச சுதியில் ஒன்றிணைந்து பாடும்போது குரல்கள் பின்னிப் பிணைந்து வெளிப்படுத்தும் இசை வெள்ளத்தில் நீந்திக் களிப்பது போல் கண்களில் பூரிப்புடன் பார்த்துக் கொண்டிருந்தான். பாரியை நோக்கி நான்கு யவனர்கள் முன்னேற நிலவன் குறுக்கிட்டான். பாரியை நோக்கிச் சென்ற யவனர்கள் பிரிந்து இருவர் நிலவனிடமும் இருவர் பாரியிடமும் செல்ல இளங்கீரன் நிலவனுடன் இணைந்து கொண்டான். யவனர்களைப் பற்றி முடியன் கூறியது நினைவுக்கு வர நிலவன் நாக்கைச் சுழற்றி ஓசை எழுப்பினான். எச்சரிக்கை தேவை என்ற குறிப்பை இளங்கீரன் புரிந்து கொண்டு பதிலோசை எழுப்பினான். யவனர்களை நிலவனும் இளங்கீரனும் எதிர்கொள்வதைக் கண்டதும் தன்னை நோக்கி வருபவர்களை உடனடியாக முடிக்க நினைத்தான் பாரி. இடைக்கச்சையிலிருந்து வாளை உருவினான். முதலில் வந்த யவனன் வாளை வீச தனது வாளின் நுனி யவனனின் தலையை நோக்கி இருக்குமாறு பிடித்து தடுத்த கணத்தில் தனது கத்தியை விலக்காமல் யவனனின் கத்தியை உரசியபடியே வாளின் நுனியை கணப்பொழுதில் முன்னோக்கிப் பாய்ச்ச கத்தி யவனனின் கழுத்தை ஊடுருவியது. விரிந்த விழிகளுடன் யவனன் மெதுவாக சரிய பாரி அவனை வீழ்த்திய வேகத்தைக் கண்டு மற்றொரு யவனன் அதிர்ந்து போனான். பாரியின் கண்கள் போரிட்டுக் கொண்டிருந்த நிலவனை கவனித்தது. நண்பன் வீழ்ந்ததைக் கண்டு யவனன் வெறியுடன் முன்னேறித் தாக்க தனது உடலை யவனனின் உடல் பக்கம் நகர்த்திய பாரி யவனனின் வாளைத் தாக்கிக் கொண்டு யவனனின் கழுத்தை நோக்கி வாளை வீச யவனன் வேகமாக விலகினான். கைப்பிடியுடன் ஒட்டியிருந்த யவன வாளின் அடிப்பக்கம் கூரகம் இல்லாமல் வேலைப்பாடுகளுடன் இருப்பதை பாரி கவனித்தான். இடதும் வலதுமாக வாளை வீசிய யவனன் முன்னேறி வாளை பாரியின் நெஞ்சை நோக்கி சொருக விலகிய பாரி அடுத்த கணத்தில் தன் இடக்கையினால் யவனனின் வாளின் அடிப்பகுதியைப் பற்றினான். யவனன் அதிர தனது வாளை யவனனின் நெஞ்சில் சொருகினான். காற்றின் வேகத்தை கணித்து விடலாம். கணிக்க முடியாதது பாரியின் வாள்வீச்சு. யவனனின் உடலிலிருந்து வாளை உருவிய பாரி நிலவனும் இளங்கீரனும் போரிடும் விதத்தை பார்க்க துவங்கினான். யவனனிடம் போரிடும்போதே மெதுவாக திரும்பி பாரியை பார்த்த நிலவன் பாரி அதற்குள் இருவரையும் வீழ்த்தியிருப்பதைக் கண்டதும் திடுக்கிட்டான். தனது வேகத்தை அதிகப்படுத்தினான். பறம்பின் விற்படை வீரர்கள் அம்புகளை சரமாரியாக விடுத்து சேர வீரர்களின் எண்ணிக்கையை குறைக்கத் துவங்கினர். செம்மலையின் இடப்புறத்திலிருந்து வெளிவந்த பறம்பினர் பாரியும் நிலவனும் செம்மலையின் வலப்புறத்தில் போரிடுவதைக் கண்டதும் வேகமாக வந்து சேர சில கணங்களில் சேர வீரர்கள் வீழ்த்தப்பட்டனர். அதற்குள் நிலவனும் இளங்கீரனும் யவனர்களை வீழ்த்த வாரியன் முடியன் என அனைவரும் வந்து சேர்ந்தனர்.
நிலவனும் இளங்கீரனும் போரிட்ட விதத்தினைப் பார்த்து மகிழ்ந்திருந்த பாரி இருவரின் தலைகளையும் தனது கைகளால் பற்றி நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். சிறப்பாகப் போரிட்டீர்கள். வைகலான் கண்டிருந்தால் கூத்தாடியிருப்பான் என்று கூறிவிட்டு, மீண்டும் இராசசிம்மன் படையை முன்னேற்றுவான். செம்மலையின் இரு புறங்களிலும் ஆயத்தமாகுங்கள் என்றான். இவ்வளவு சேதத்திற்குப் பின்னும் இன்று முன்னேறுவானா என்றார் வாரியன். வீரர்களின் உயிர்களைப் பற்றிக் கவலையில்லாதவனுக்குத் தன் முயற்சியில் வெற்றி பெறுவதே முதன்மையாகத் தோன்றும். இராசசிம்மன் அத்தகையவன். இராசசிம்மனும் கடம்பனும் மற்றவர்களுடன் பின்வாங்கி படை நின்றிருந்த இடத்திற்குச் சென்றனர். ஏராளமான வீரர்கள் யானைகளால் நசுக்கப்பட்டு இறந்து கிடந்தனர். புகையால் பாதிக்கப்பட்ட பல வீரர்கள் மண்ணில் அமர்ந்திருந்தனர். யானைப் படையின் எந்த யானையும் கண்ணில் படவில்லை. ஒரு தொகை யானைப்படையை முழுவதும் இழந்து விட்டோம் என்பதை இராசசிம்மன் உணர்ந்தான். சேரப்படையின் வலிமையான யானைப்படையை பறம்பினர் ஆட்டுக்குட்டிகளை விரட்டுவது போல் விரட்டியதை நம்ப முடியாமல் இருந்தான். மீண்டும் சேரப்படை நிறுத்தப்பட்டிருந்த இடத்திற்கே சென்றபோது கடம்பன், ஆளில்லாமல் அம்புகள் வந்ததே எப்படி? என்றான். பறம்பினர் முழங்காலிட்டு அமர்ந்து அம்பெய்து கொண்டிருந்தனர். அவர்கள் உடலிலும் ஆடைகளிலும் செம்மண்ணைப் பூசியுள்ளனர் என எண்ணுகிறேன். அமர்ந்த நிலையில் அம்புகளை எய்தால் நிலத்திற்கும் அவர்களுக்கும் இருந்த வேறுபாட்டை நம்மால் பிரித்துணர இயலவில்லை என்றான் இராசசிம்மன். அவனுடைய விளக்கம் அவனுக்கே நிறைவளிக்கவில்லை. எனினும் வேறெந்த விளக்கமும் அவனுக்குத் தோன்றவில்லை. பாரி ஈட்டி எறிந்த வேகத்தின் அதிர்விலிருந்து மெதுவாக தன்னை மீட்டெடுத்த இராசசிம்மன், யானைப்படை அழிக்கப்பட்டதை சேர மன்னனிடம் தெரிவிக்க கடம்பனை அனுப்பினான். இனி படையின் நடுநிலையில் வருவதால் பயனில்லை என்பதை உணர்ந்தவன் படையின் முதல் நிலையிலிருந்து வழிநடத்த முடிவு செய்தான். புகையால் பாதிக்கப்படாத கேடயமேந்திய வாட்படை வீரர்களை முன்னே வரவழைத்தான். அதற்கடுத்து 1000 விற்படை வீரர்களை நிறுத்தினான். குதிரைப்படை எண்ணிக்கையில் குறைந்ததை கவனித்த இராசசிம்மன் அதியனை அழைத்து குதிரை வீரர்களை பயன்படுத்திய விதத்தை விசாரித்து கேட்டறிந்தான். ஒரே நாளில் பாதி குதிரைகளை இழந்ததை எண்ணி சற்று யோசித்தவன் குதிரை வீரர்களை பின்னால் நிறுத்தினான். சில நாழிகைகளில் படையை முன்னேற்றத் துவங்கினான். யானைகளால் வீழ்த்தப்பட்டு தரையில் கிடந்த ஏராளமான சேர வீரர்களின் உடல்களினூடே படை நகரத் துவங்கியது. மீண்டும் சேரப்படை செம்மலையின் சமவெளிக்குள் நுழைந்தது. செம்மலையின் அடிவாரத்தில் பறம்பின் வாட்படை வீரர்கள் காத்திருந்தனர். பறம்பின் விற்படை வீரர்கள் கரடு முழுதும் அணிவகுத்து நின்றனர். செம்மலையின் மேலிருந்து கவனித்த பாரி முதல் நிலை படையில் குதிரைகள் இல்லாததை கவனித்தான்.
விற்படை வீரர்கள் மட்டும் தாக்கட்டும். வாட்படை வீரர்கள் செம்மலையின் பின்னே செல்லுங்கள் என்றவுடன் அருகிலிருந்த காடைக்குடி வீரன் தகவல்களை பரப்ப வாட்படை வீரர்கள் கரட்டின் பின்புறத்திற்கு சென்றனர். அம்பெய்யும் எல்லைக்குள் சேரப்படை வந்தவுடன் பறம்பினர் சற்று உயர்த்தி அம்புகளை செலுத்த ஆளுயர கேடயங்களை ஏந்தி வந்த வீரர்களுக்கு அடுத்த நிலையில் வந்த வீரர்கள் அம்புகளுக்கு பலியாக துவங்கினர். இராசசிம்மன் உரத்த குரலில் விற்படையினர் தாக்குங்கள் என்று உத்தரவிட சேரப்படையின் விற்படை வீரர்கள் அம்பெய்ய துவங்கினர். வானை மறைக்குமளவு அலை அலையாய் அம்புகள் பாய்ந்து செல்ல பறம்பு வீரர்கள் பின்னேறினர். காற்று வீசும் திசையை கணித்த வாரியன் கையை அசைக்க மறுகணம் செம்மலையின் மேலிருந்து புறப்பட்ட நெருப்பு அம்புகள் இரு படைகளுக்கும் இடையே சமவெளியில் குவித்து வைக்கப்பட்டிருந்த இலை குவியலில் வந்து விழுந்தன. இலைகளில் நெருப்பு பற்றி கொள்ள புகை மேலெழும்பி சேரப்படையின் திசையில் செல்ல துவங்கியது. புகையை கண்ட இராசசிம்மன் முன்னேறிக் கொண்டிருந்த சேரப்படையினை தடுத்து நிறுத்தினான். 50 கவச வீரர்களை வரவழைத்தான். அவர்களின் பாதுகாப்பில் இலை குவியலில் நீரூற்றி புகையை தணிக்க வீரர்களை முன்னேற்றினான். அடுத்த கணம் செம்மலையின் மேலிருந்த பறம்பு வீரர்கள் அம்பெய்ய துவங்கினர். அம்புகளிடமிருந்து தங்களை காத்து கொள்ள சேர வீரர்கள் கேடயங்களை மேல் நோக்கி உயர்த்த செம்மலையின் அடிவாரத்தில் மேலக்குடியின் ஆடைகளை அணிந்து அமைதியாக காத்திருந்த பறம்பு வீரர்கள் சரமாரியாக அம்புகளை விடுத்து கவச வீரர்களை வீழ்த்தினர். முழு படையையும் முன்னேற்றி வீரர்கள் மீண்டும் புகையால் பாதிக்கப்படுவதை இராசசிம்மன் விரும்பவில்லை. இலை குவியலை அடைய முடியாமல் பறம்பினர் தாக்குவதைக் கண்ட இராசசிம்மன் யோசித்தான். நெருப்பு அம்புகளை உருவாக்கி புகை குவியலில் செலுத்துமாறு விற்படை வீரர்களுக்கு உத்தரவிட்டான். ஏராளமான அம்புகள் குழிகளில் விழுந்து எரிய இலைகள் வேகமாக பற்றி எரிந்தன. இலைகள் வேகமாக எரிய புகை வருவது குறைய துவங்கியது. சிறிது நேரம் காத்திருந்த இராசசிம்மன் மீண்டும் படையை முன்னேற்ற துவங்கினான். செம்மலையின் மேலிருந்து தொடர்ந்து அம்புகள் வந்து கொண்டே இருக்க சேரப்படை பாதுகாப்புடன் முன்னேறியது. செம்மலையின் அருகே வந்ததும் சேர விற்படையினர் ஏராளமான அம்புகளால் பறம்பினரை தாக்க பறம்பினர் உள்வாங்கி கருமலை அடிவாரத்திற்கு விரைந்தனர். படையை வேகமாக முன்னேற்றிய இராசசிம்மன் வீரர்களை அனுப்பி செம்மலையை வசப்படுத்தினான். ஒளி மயங்கி இருள் சூழ இன்னும் சில நாழிகைகளே இருக்க படை நகர்வதை சமவெளியில் நிறுத்தினான். சேரப்படைக்கு நடுவில் வேந்தன், தளபதி, காக்கும் வீரர்களுக்கு மட்டும் கூடாரங்களை அமைக்க உத்தரவிட்டான். உப தளபதிகளை வரவழைத்தான். சுகேசனிடம் இன்றிரவு இங்கேயே தங்குவோம். இரவிலும் தாக்குதல் இருக்கும். எனவே படையை சுற்றிலும் பாதுகாவலை உறுதி செய் என்று உத்தரவிட்டான். கடம்பனை அழைத்து யானைப்படை தாக்கப்பட்ட முறையினை கேட்டறிந்தான். அதன் பின்னர் எஞ்சியிருக்கும் ஒரு தொகை யானைப்படை இரவில் தாக்கப்படலாம். செம்மலையின் அடிவாரத்தில் நிறுத்து. வீரர்களை அனுப்பி நாம் போரிட்ட இடங்களில் பரிதியை தேடச் சொல்.
படையின் சேதத்தைக் கணக்கிடச் சொல் என்று கூறிவிட்டு வேந்தனைப் பார்க்கச் சென்றான். பகலின் உயிர் பிரிந்து கொண்டிருக்க, இரவு இருள் கம்பளத்தை விரித்துக் கொண்டிருந்தது. செம்மலைக்கு அடுத்திருந்த கருமலையின் அடிவாரத்தில் பாரியும் மற்றவர்களும் அமர்ந்திருந்தனர். வைகலான் மகன்களைப் பற்றி ஏதும் தகவல் வந்ததா? என்று கேட்டான் பாரி. இல்லை, வைகலான் மகன்களைத் தேடி உட்காடுகளுக்குச் சென்றிருப்பான் என்றார் வாரியன். வேறு எதையும் அவரால் கூற இயலவில்லை. சிறிது நேரம் அமைதியாகக் கழிந்தது. வைகலானின் மகன்கள் குறித்து தகவல் இல்லாததால் அனைவரின் மனதிலும் சிறிய கவலை இருந்து கொண்டே இருந்தது. காடைக்குடி வீரன் வந்து வணங்கி நிற்க, என்ன தகவல்? என்றார் வாரியன். சேரப்படையினர் செம்மலைச் சமவெளியில் தங்குவதற்குக் கூடாரங்களை அமைக்கத் துவங்குகிறார்கள். முழுப்படை நிலை கொண்டதும் யானைப்படை, குதிரைப்படை, கூடாரங்கள் அமையும் இடம், படை வீரர்கள் காவலிருக்கும் விதம் என அனைத்தையும் அறிந்து தகவல் அனுப்பச் சொல் என்றான் பாரி. காடைக்குடி வீரன் விலக, படைகள் நிலை கொண்டதும் அவற்றிற்குத் தகுந்தாற்போல் நமது தாக்கும் உத்தியை அமைக்கலாம் என்றான் பாரி. கலன்களில் ஊற்றும் நீர் கலனின் வடிவத்தை அடைவது போல சேரப்படையின் தன்மைக்கேற்ப தனது படையின் உத்தியை வடிவமைக்க பாரி காத்திருந்தான்.